இந்த சுந்தரவல்லி இப்போது சரியான வேலையை செஞ்சு விட்டுட்டாங்க. இதை உண்மையிலேயே நம்ம சூர்யா எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நம்ம நந்தினிக்கு அந்த சைனிங் அத்தாரிட்டியை கொடுத்து அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வச்சுருந்தாங்க. அதாவது நந்தினி வேறு, இந்த சுந்தரவல்லி வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒரே சமம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது சுந்தரவல்லி வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாருக்காச்சும், அதாவது தன்னோட பொண்ணுக்கோ இல்லை தன்னோட மருமகனுக்கோ வந்து இந்த சைனிங் அத்தாரிட்டி கொடுத்துருந்தா பிரச்சனையே கிடையாது. அர்ச்சனாவுக்கு சைனிங் அத்தாரிட்டி கொடுத்தது உண்மையிலேயே சூர்யாவுக்கு சரியான அதிர்ச்சியாக இருந்துச்சு. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா இருந்துட்டு சீக்கிரமாக அர்ச்சனாவை விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சில சம்பவங்களை சுந்தரவல்லி செய்யறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரியும் இந்த சுந்தரவல்லி சொல்கிறத கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்க மாதிரியும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்புவாங்க. அதுவும் இந்த அர்ச்சனா கிட்ட இப்போ இந்த சைனிங் அத்தாரிட்டி கொடுத்ததுனால இன்னும் பல சம்பவங்களை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா செய்ய போகிறா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சுந்தரவல்லி வந்து சொல்லியிருக்க விஷயத்தை கேட்டு அர்ச்சனாவுக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.